கொடைக்கானலில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் அபகரிக்க முயன்ற இந்து மக்கள் கட்சி மாநில நிர்வாகி உட்பட 4 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நாயுடுபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயலட்சுமி. இவர் தனது பெயரில் அப்பகுதியில் பெயரில் உள்ள 2 ஏக்கர் நிலத்தை 2017ஆம் ஆண்டு மகன் சிவாவிற்கு சட்டப்படி வழங்கியுள்ளார். இந்த நிலத்தை இந்து மக்கள் கட்சி மாநில இளைஞரணி செயலாளர் குமரேசன், அவரது தம்பி ஆனந்த், அவர்களின் உறவினரான கரூரை சேர்ந்த காஷ்மீர் செல்வம், இந்து மக்கள் கட்சி கொடைக்கானல் நகர தலைவர் கார்த்திக் ஆகியோர் போலி ஆவணங்கள் மூலம் அபகரிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இதை தடுக்க முயன்ற சிவாவுக்கு அவர்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாக கருதப்படுகிறது. இதனையடுத்து நீதிமன்றத்தில் சிவா புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் நால்வரையும் தேடி வருகின்றனர்.